பாஜக நிரந்தர கூட்டணியாக இருக்கும் துத் மோடி மீண்டும் பிரதமர் ஆவார் டிடிவி தினகரன் பேச்சு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் தேனி மக்களவைத் தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் செயல்வீரர்கள் கூட்டம் அமமுக பொதுச் செயலாளரும் தேனி பாராளுமன்ற வேட்பாளருமான டிடிவி தினகரன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக உசிலம்பட்டி பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், பி கே மூக்கையா தேவர் சிலைகளுக்கு டிடிவி தினகரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பின் கூட்டம் நடைபெறும் மண்டபத்திற்கு வந்தடைந்தார். தொடர்ந்து இந்த கூட்டத்தில் பேசிய டிடிவி தினகரன், அமமுக துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய களம் அதிமுக ஒருவரது துரோகத்தால்தான் ஆட்சி ஆட்டம் கண்டபோது அவர்களை பாதுகாத்தவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரியும். ஓபிஎஸ்க்கும் துரோகம், டெல்லியில் உள்ளவர்களுக்கும் துரோகம் செய்துவிட்டனர். பலன்கள் எல்லாம் வேண்டாம் என பல பேர் எங்களோடு இந்த இயக்கத்தில் இணைந்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றனர். நான் கூட உசிலம்பட்டியில் நின்றிருந்தால் உசிலம்பட்டியில் எம்எல்ஏவாக இருந்திருப்பேன். இன்று வந்துவிட்டேன் வேட்பாளராக. நம்மிடமிருந்து போன தூண்தான் திமுகவின் வேட்பாளர். நம்மிடமிருந்து உயர் பதவியில் இருந்தவர்கள் எல்லாம் போய்விட்டனர். நல்லா இருக்கட்டும், எல்லோரும் வருவார்கள். திமுகவை விட யாரும் நமக்கு எதிரி இல்லை. இந்த தேனி மக்கள் பாசத்தோடும் அன்போடும் உள்ளனர். இதை எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்கிட முடியாது. அம்மா இப்போது இல்லை. அம்மாவின் இடத்தில் பாரத பிரதமர் மோடி உள்ளார். மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகஸ்ட் போவது அவர்தான். அனைத்து தேவைகளையும் மோடியிடம் கேட்டு செய்வேன். உசிலம்பட்டி சோழவந்தான் மக்களிடம் எதை காட்டியும் ஏமாற்ற முடியாது என பேசினார்.
பெரியகுளம் நகரிலே நடந்த அந்த படுகநாயுடைய மண்டபத்திலே பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. மீண்டும் இருபது ஆண்டுகள் கழித்து அதே உற்சாகத்தோடு, அதே முழக்கத்தோடு, அதே வெற்றியை லட்சியமாக.
நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக இந்த நாட்டை ஆள வேண்டும். பத்தாண்டு காலத்திலே நல்லாட்சி கொடுத்த ஒரு உத்தம தலைவர் வாங்கும். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் எல்லாம் நம் நாட்டினுடைய பிரதமரின் காலில் விழுந்து ஆசீர்வதிக்கிறார்கள் என்று சொன்னால்.
செயலாளர் வளர்வல் ஜெபராஜ் அவர்களே, பாரத பிரதமர் தீருவோம், தமிழ்நாட்டில் அவருக்கு வெற்றிகளை பெற்றுத் தருவோம் என்று ஜனநாயக போராளிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பாரதிய ஜனதா அஞ்சு வருஷம் எந்த எதிர்பார்ப்புமின்றி அம்மா நம்மளுடைய வேட்பாளர் என்று என்று காப்பாற்றி கொடுத்த டெல்லிக்கும் துரோகம் இல்லை என்றால் அன்றைக்கே இந்த ஆட்சியை ஊதி தள்ளி இருப்போம். அதான உண்மை.
பழனிசாமி நினைக்கிறார் பணம் பலத்தால அதிகார பலத்தால அன்றைக்கு வளைத்து வைத்திருக்கிறோம் என்று. அதெல்லாம் கிடையாது. அங்க இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் இப்ப ஊழல் வழக்கில் மாட்டுறாங்களே, அவங்களும் அங்க டெண்டருக்காக இருக்கின்ற இருந்த இப்ப தேர்தலில் ரைட்டா வரும் எடுத்துட்டு கம்யூனிட்டி இல்லாம இருக்கிறவங்க தான் அங்க இருக்காங்க. எனக்கே தெரியும், ஈரோடு கிழக்கு தொகுதியில எத்தனை பேர் லட்சாதிபதிகளாகி ஊருக்கு வந்திருக்கார்கள் எனக்கு நல்லாவே தெரியும். இல்ல உண்மைதானே? அதுக்காக தான் அங்க இப்ப இங்க நம்ம கட்சியில இருக்கோம்னா அம்மாவின் கொள்கைகளை தொடர்ந்து தமிழ்நாட்டில கொண்டு செல்வதற்கும் அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைப்பதற்காக ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது, பழனிசாமி கையில ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் தூக்கி எறிந்துவிட்டு அதன் பலன்கள் எல்லாம் வேண்டாம், உண்மையான இயக்கம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்று என்னோடு இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பெருந்தலைவர்கள், அங்கிருந்து ஒன்றிய செயலாளர்கள், பொதுக்குழு என்று பல பேர் நம்மோடு அணிவகுத்து இந்த இயக்கத்தை தமிழ்நாடு முழுவதும் ஏழு ஆண்டுகளிலே கட்டமைத்து சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இங்கே கூட உசிலம்பட்டிலிருந்து நமது முன்னாள் நண்பர் ஒருவர் ஒரு நாலஞ்சு பேர் அழைச்சிக்கிட்டு போனாலும் இன்றைக்கு டேவிட் அண்ணாதுரை மாவட்ட செயலாளராகி இங்கே பிச்சை வக்கீல் பேர்லாம் சொல்லுங்க, செல்லப்பாண்டி, பாலச்சந்தர், ஏதாவது மிகைப்படுத்தி சொல்றேன்னா இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. ஆனா உசிலம்பட்டி மக்கள் வந்து எதை மூஞ்சிக்கு மூஞ்சி சொல்லக்கூடியவர்கள், அதான் எனக்கு பிடிக்கும். மகிழ்ச்சியா இருந்தால் நேரா காமிங்க, கோபமா இருந்தால் நேரா காமிங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும். அதனாலதான் நான் உங்களோட இங்க ஒட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு இருபத்தஞ்சு வயது உறவு என்றால் இந்த மதுரை மண்டலம், குறிப்பா நம்ம நான் உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தேனி இப்படி கிராஸ் பண்ணி போறப்போ உசிலம்பட்டியில லைட்டு போடாம நைட்டு சேடப்பட்டிக்கு போயிட்டேன்னா சைட்ல சத்தம் வரும், எப்போ லைட்டை போட்டு போ அப்படின்னு. அங்கே போய் டயர்டா சேடப்பட்டிக்கு போய் சுத்திட்டு வருவேன். மறந்துட்டு லைட் ஆஃப் பண்ணிட்டு போவேன். மேட்டு சீட்டு உட்காந்து சைட்ல இருந்து குரல் கிடைக்கும், நல்லா மீசை வச்சுக்கிட்டு அவங்க கட்சிக்காரங்களா இருக்கலாம், இல்லை பொதுமக்களா இருக்கலாம், எப்போ தினகரா கதை லைட்டை போட்டு போ அப்படிம்பாங்க. அவர் மாதிரி மீசை வச்சுட்டு உட்காருப்பாங்க பத்து பேர். லைட்டை போட்டு கையாட்ட வருவாங்க. நிறுத்தி எப்ப நாங்க உங்ககிட்ட என்ன கேட்கிறோம், இப்படி போறப்போ முகத்தை காட்டிட்டு போப்பா அப்படிம்பாங்க. அதானே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பாசமானவர்கள், பசும்பொன் தேவர் மீது பாசமாக இன்றைக்கும் இருப்பவர்கள், பெரியவர் மூக்கையா தேவரை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக வைத்தவர்கள். நான் கூட போன தேர்தலில் உசிலம்பட்டியில் இருந்திருந்தேன்னா இன்னைக்கு உங்களோட சட்டமன்ற உறுப்பினர் எனக்கு பெரிய அதனால நம்ம கூட இருக்காரு, நம்மளால் ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினர் ஆனவர், அதுக்கு ஒரு வாய்ப்பு வரட்டுமே என்று கோயில்பட்டியில கடம்பூர் ராஜா அவர் போட்டியில நீங்க வாங்கினார். அதுக்காக போகணும். நம்மளுக்கு வெற்றிங்கிறத தாண்டி நம்ம கட்சி நிக்கிறோன்னு. இப்ப இந்த தேனிக்கு பாராளுமன்ற வேட்பாளர் வந்துட்டல, சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கார். தெரியலையா? இல்ல நம்ம டேவிட உடனே டேவிட் இங்க உசிலம்பட்டினா ஆயிரம் வாசு பல்பு மாதிரி போட்டு சிரிக்குது. ஏற்கனவே அவர் மண்டல பொறுப்பாளராக இருந்தப்ப இங்க இருந்த ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர் போனாரு, ரொம்ப சிரிச்ச முகமா இருப்பாரு. அவரு சிரிக்க கூட காசு கேட்பாங்க அந்த ஆளு. இந்த மாதிரி எங்க ரங்கசாமி அண்ணா சிரிச்ச முகமா உட்காந்துருக்காரு. எம்எல்ஏ பதவி போடுச்சு போங்கடான்னு இருக்காரு. இத்தனைக்கும் எங்க சொந்தக்காரராக இருந்தாலும் நீங்க உட்காருங்க. ரங்கசாமி அண்ணா எங்க குடும்பத்தால பாதிக்கப்பட்டவர். ஆனா அவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவியெல்லாம் தூக்கி போட்டு நம்மளோட இருக்காரு. நம்ம முன்னாள் அமைச்சர் சண்முகவேல் இருக்காரு, அவர் கொங்கு மண்டலத்துல ஒரு மூத்த நிர்வாகி. அவருக்கு நினைச்சிருந்தா அங்க பெரிய பொறுப்புகளை பழனிசாமி கமிட்டி கொடுத்துருக்கோம். அதெல்லாம் வேணாம், நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நம்மளோட இருக்கிறார். இதுபோக சகோதரி வளர்மதி தேவராஜா இருக்கட்டும், பரமனாக இருக்கட்டும், இங்க வந்திருக்கிற பல நிர்வாகிகள் பெயர் சொல்லவில்லை, எல்லாரையும் சொல்ல முடியாது. எல்லா அதிமுக அவங்களுக்கு பெரிய மதிப்பும் மரியாதையும் பொறுப்பும் இருக்கும். மரியாதையும் மதிப்பும் அண்டர்லைன் பண்ணீங்க எங்கேருந்து போனவங்களுக்கு. அது மட்டும்தான், இங்க ஆளே இல்லை, வழி நடத்த ஆள் இல்லை, அதனாலதான் பிடிச்சிட்டு போனாங்க புள்ள பிடிக்கிற மாதிரி தெரியுமில்ல. அதெல்லாம் ரொம்ப நாளா பேச்சுவார்த்தை இருந்துச்சு, எனக்கு எல்லாம் தெரியும். அதனாலதான் டேவிட்டை தயார் பண்ணி வச்சிருந்தேன். சரியா இல்லையா? ஒரு ஆளை எந்திரிச்சு அந்த ஒரு ஆளை உட்கார வைக்கிற மாதிரி அடுத்த ஆளை ஒரு மணி நேரத்துல போட்டோம்னா அன்னைக்கு சாயங்காலம் ராவு காலம், ராவு காலம் தாண்டி ஆறு மணிக்கு மேல போட்டேன். என்ன பிச்சை அன்னைக்கே அடிச்சோம். இது வந்து பெருமையா சொல்லல, ஒரு பொறுப்புல இருக்காருன்னா அதுக்கு மரியாதை எல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம அம்மாட்ட பாடம் போயிட்டு முப்பது வருஷம், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, முப்பது வருஷம் சின்ன இருபத்தி நாலு வயசுல இருந்து அம்மா கூடவே இருந்து எல்லாத்தையும் பார்த்துவேன். அடுத்த ஆள் ரெடியா மனசுல இருப்பாங்க. அங்க ஏதோ இணையாவோ துணையாவோ இல்ல பேரவையோ இல்ல ஏன் பொதுக்குழு உறுப்பினராவோ ஏதோ ஒரு அணி செயலர், இருபத்தி நாலு அணியில ஒரு செயலாளர் இருப்பாங்க. அவங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருப்பாங்க. செயல்படுறவங்களை தெரியும்ல. டேவிட் இங்க பதவி ஏற்றது சொன்னாரு, அண்ணா எனக்கு திருப்பரங்குன்றம் திருமங்கலம்லாம் ஏற்கனவே நல்ல பழக்கம், எல்லாம் இன்டாக்டா இருக்கு. உசிலம்பட்டி அவர் பார்க்கணும்னு நான் விட்டுட்டேன். நான் சொன்னேன், உசிலம்பட்டி ரொம்பவே இன்டாக்டா இருக்கும், இன்னும் கவலையப்படாதீங்க, அங்க போய் எல்லாரையும் பாருங்க. மூணு நாள் சுத்துறாரு. எனக்கு திருப்தியா பண்ண முடியாது, நீங்க சொன்ன மாதிரியே இருக்குண்ணா. ஒரு ஐநூறு பேர் அவரோட போயிருப்பாங்கன்னா ஒரு ஐயாயிரம் பேர் வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்டே சொல்லிட்டேன், ஜனநாயகம்னா அப்படி ஒரு ஜனநாயகம். எல்லாம் சேர்ந்து மார்க்கெட் பிரிச்சு நகர செயலர் தேர்ந்தெடுப்பீங்க இல்ல? எல்லா பதவிகளையும் இவர் யாருக்கும் பிரிச்சு கொடுக்கல. டேவிட் அவங்களே உட்கார்ந்து இந்த இவர் ஒன்றிய செயலாளர், நம்ம மெடிக்கல் பாண்டி இருக்காரு அவரு, அது மாதிரி நம்ம ஒன்றிய செயலாளர் இன்னும் கொஞ்சம் நாள் ஆனா எல்லாரும் பேர் வந்துடும். எனக்கு இப்ப பல ஊர்ல சுத்திட்டு கிடக்கல, அதனால பேர்கள் கொஞ்சம் தெரியல. இன்னும் கொஞ்ச நாள் இப்பெல்லாம் வந்துட்டு இதெல்லாம் சிரிப்பு. நம்ம தேனியை சேர்ந்தவர் தான், எட்டப்புள்ளி புதுக்கோட்டையை சேர்ந்தவர் தான் ராஜபாண்டியன். எங்க இங்க உட்கார்ந்து அவருக்கு தெரியும் எல்லாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலு நம்ம கூட்டணியில ஒன்றிய செயலாளர் இருந்தாரு, அவருக்கு தெரியும் எல்லா அரசியல் உள்ளவங்களுக்கு தெரியும் எல்லா கட்சியில யாரு யாரு எப்படி யாரு யாரால வந்தா எல்லாம் தெரியும். ஆனா எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி என்னன்னாங்க, நம்மளால பதவி வாங்குறவங்க எல்லாம் நான் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஓடி போயிட்டாங்க இல்ல, நல்லா இருக்கட்டும். ஆனா முத்துசாமி அங்க இருக்காரு, தொண்ணூத்தி மூணுல இருந்து ஒன்றிய செயலாளர் நம்ம கூடவே இருக்காரு, யாருக்கும் அசையல. அது மாதிரி காசிமாய நான் தொண்ணூத்தி ஒன்பதுல வந்தப்ப இளைஞரணி செயலாளர் தான் நகர செயலாளர் இந்த போட்டோம். அவர் நாலு முறை கவுன்சிலரு, வைஸ் சேர்மன் அப்படி வளர்ந்து வந்து ரெடியா இருந்தார். ஏற்கனவே போட்டிருப்பேன். இந்த இன்னைக்கு திமுக கேண்டிடேட் தான் அவருக்கு சொந்தக்காரன்னு இவரை போட்டாரு, அவருக்கு சேர்த்து அழைச்சிட்டு போயிட்டாரு. கரெக்டா? யார் இவரு? நம்பாரு, நம்ம சிரித்த முகம் அழைச்சிட்டு போயிட்டாரு. அப்படி சிரிப்பா இருப்பார்ல, எதையோ பறி கொடுத்த மாதிரி அப்படியே இருப்பாரு. இப்ப எப்படிதானே இருக்காரு? என்ன இப்ப எப்படி சிரி இப்ப சிரிக்கிறாரா இல்லையா? சிரிக்கிறாரோ ஒண்ணும் நடக்கல. நல்லா இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும். எல்லாம் வருவாங்க, எல்லாம் வருவாங்க, தேடி வருவாங்க. காலம் கழிஞ்சிட்டு இருக்கு. யார் இவங்களெல்லாம் பாதுகாத்தார்களோ அவங்களுக்கு இப்ப எல்லா உண்மையும் புரிஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு திருச்சியில இருக்கிறப்பதான் மத்திய அமைச்சர்கள் மாண்புமிகு கிஷன் ரெட்டியும் மாண்புமிகு வி பி சிங் அவர்களும் சென்னைக்கு வந்திருந்தாங்க. அன்னைக்கு தமிழ் மா தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அன்னைக்கு நான் திருச்சிக்கு போயிட்டு இருக்கேன். எனக்கு அன்பு நண்பர் அண்ணாமலை பேசி எங்க அப்படின்னா நம்ம நம்ம அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. நம்ம ஒன்றும் யாரையும் எதிரே நினைக்கிறது இல்லை. நமக்கு திமுகவை தவிர யாரும் எதிரி கிடையாது. இந்த துரோக கூட்டணி நம்ம இப்ப நான் இவர்கிட்ட கடன் வாங்கிட்டு கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, இல்லாட்டி அவர் தெரியாம திருடிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்க, திருப்பி அவர் நல்லா வந்தாலும் நான் பயப்படுவேன். அது மாதிரி நம்மள்ட்ட இருந்து ஆட்டையை போட்டவங்க தான் நம்மளை கண்டு பயப்படுறான். நம்ம யாருக்கும் பயப்பட மாட்டோம். நம்ம சுத்தமா இருக்கோம். இந்த மண்ணுல பிறந்தவனுக்கு வீரம் தானே முதலீடு, எதை பத்தி அலட்டிக்கிறது இல்லை. நான் தானே பல முறை சொல்லுவேன், பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை. தைரியமா எது வந்தாலும் பேஸ் பண்ணுவோம். ஒண்ணு வருதுன்னு அதை எதிர்கொள்வதற்கான தைரியத்தை கொடுத்து தான் நான் கடவுள்கிட்ட வேண்டுமே தவிர எனக்கு ஆயிரம் கோடி கூட ஐயாயிரம் கோடி கூட அந்த பதவி கூட வேண்டதே கிடையாது. அதெல்லாம் நம்மளுக்கு எழுதியிருந்தா தானா வரும். நம்ம வணங்குற தெய்வம் தானா கொடுக்கும். என்ன வேண்டும் டெய்லி சாமிகிட்ட போய் எவன் முன்னாடி என்ன தலைக்குடிய வச்சிடாத.
அதான் உண்மையை சொல்றேன், உங்கள்கிட்ட சொல்லாத சொல்ல போறேன். சாமிகிட்ட போய் நான் அது கூட இது கூட தான் வேண்டது இல்லை, வேண்டாம் வராது, நிறைய பிரச்சனை இருக்கும். நமது தமிழ் மாநில காங்கிரஸ் மதுரை தெற்கு தலைவர் போறாங்க. அது மாதிரி போதும் என்ற மனசு இருந்தா எதை பத்தி பயப்பட வேணாம். சாமிகிட்ட நான் போய் வேண்டத எது வந்தாலும் தாங்குற இதயத்தை கொடு, அவ்வளவுதான். அண்ணா சொன்னார்ல, அண்ணா அதை மாத்தி சொன்னார், அதுதான். அதை மாதிரி வேண்டிட்டு வர்றாரு, அவங்களுக்கு தெரியும். பதினஞ்சு வருஷம் கழிச்சு வர்றாங்க. அன்னைக்கு போற கெங்குவார்பட்டி ஜி கல்லுப்பட்டிக்கு அங்க உள்ளார கோயில் நிற்கிறப்ப பிஜேபி உங்க பணியை போட்டு ஒரு பெரியவர், நீதாப்பா ஜெயிப்ப நீதாப்பா ஜெயிப்ப பேசிட்டு இருக்காரு பாருங்க. எனக்கு உங்க மாவட்ட தலைவர் பாண்டியன் பேர் தெரியாது, நான் சொல்லிட்டேன் அவருக்கு தான் ஓட்டு போடணும், இல்லாட்டி நாங்க யார்கிட்ட சொன்னீங்க? எங்க மாவட்ட தலைவர் பாண்டியன் சொல்லியிருக்கேன், அவர் கேள்வி இருந்தாலும் நாங்க வேலை பார்ப்போம், இல்லாட்டி வேலை பார்க்க மாட்டோம்னு சொன்னாங்க. பார்த்த சட்டையில வந்து மோடி படமும் நம்ம அண்ணாமலை படம் இருக்கு. என்ன பெரிய ஒரு பிஜேபியா இருக்காரு இவர். அப்புறம் கேட்ட பக்கத்துல ஆமாங்க பாஜகவோட மாநில தலைவர் நம்ம மோடி பாண்டியன். அந்த பெரியவர் சொல்றாரு, அந்த வீடியோல இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஒருத்தர் குரல் பிஜேபி எப்படி இருக்குன்னா அப்புறம் நம்ம கட்சி எப்படி இருக்கும், மக்கள் எப்படி இருப்பாங்க? ஏன்னா கூட்டணி கட்சி உள்ளார போனா ஜீக்கல்பட்டியிலேருந்து அன்னைக்கு மோடி உள்ளார போற எல்லா சமுதாய மக்களும் வெளியில நின்று ஒவ்வொரு ஊரா வரவேற்றாங்க. நேற்று போனேன், எங்க ஆரம்பிச்சு பெரிய குளத்துல ஆரம்பிச்சு நம்ம உதவி கேட்கிறப்ப நம்ம செய்யறது அது வேற. ஆனா அந்த மக்கள் ஒரு ஊர் ஒரு ரெண்டு ஊர் இல்லைங்க, எல்லா சமுதாயமும் இருக்கிற ஊர்களுக்கு போறோம். பதினாலு வருஷம் கழிச்சு வர நான் சொல்றேன், பதினாலு வருஷம் ராமர் வனவாசம் போன மாதிரி போயிட்டேன். சில துரோகிகளால சரியான அவ்வளவு அன்பு செலுத்துறாங்க. இதுக்கு எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் இது ஒரு பாக்கியம், கரெக்டா இல்லையா? அதான் அவங்கள்ட்ட எல்லாம் சொல்றேன், நான் வர முடியாதப்ப கொஞ்சம் நான் ஒரு பத்து நாள் மற்ற கூட்டணி கட்சிகள் நம்ம திருச்சியில நம்ம வேட்பாளருக்கெல்லாம் ஓட்டு கேட்க போகணும். எனக்கு பதிலாக என் மனைவி வந்திருக்காரு, அவர் எல்லா ஊரும் இங்கேயே வருவாங்க. எங்க வீட்டுக்காரம்மா உங்க உசிலம்பட்டியே வருவாரு. நான் எல்லா இடத்துல வந்து கொஞ்ச நாள் போக முடியாத ஊர்களுக்கு அவங்க அவசியம் போவாங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து என்னை வெற்றி பெற செய்வீங்கன்னு தெரியும். வாக்கு வித்தியாசத்தை அதிகப்படுத்தி கொடுக்கணும். நீங்க தமிழ்நாட்டுல ஒரு மாபெரும் வெற்றியை எப்படி ஆர்கே நகர்ல அம்மா தொகுதியில் அடிச்சாங்கல்ல, திமுக டெபாசிட் போயிடுச்சு. இந்த பழனிசாமி கம்பெனியெல்லாம் ஓட்டுக்கு பத்தாயிரம் கொடுத்தோம், ஒண்ணு வேலைக்காக. இத்தனைக்கு அங்க உள்ளவங்க ரொம்ப ஏழை எளிய மக்கள், அன்றாட காட்சிகள், தினக்கூலிகள் தெரியும் உங்களுக்கு, மீனவர்கள் டெய்லி கடலுக்கு போனாதான் பொழப்பு. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அவங்க ஏமாறுறாங்க, அதெல்லாம் போடாங்க. அதெல்லாம் உண்மை. இந்த மாபெரும் வெற்றி பெற செய்தார்கள். அது போல அதே குக்கர் சின்னம் அங்க கிடைச்சதுதான் எனக்கு குக்கர் சின்னம். அதோட நம்ம தொகுதிக்கே வந்துட்டேன். நான் பத்து வருஷம் பணியாற்றிய தொகுதி இது, அம்மாவின் தொகுதி, இந்த உசிலம்பட்டி எனது சொந்த தொகுதி.
நாளை மறுநாள் இதுக்கு போறேன், சோழ வந்தாரு. அந்த தொகுதிக்கு நான் அரசியல் ரீதியா போயிருக்கேன். இப்ப கேண்டிடேட்டா போற போற இந்த எக்கோ அங்கேயே இருக்குன்னு எனக்கு தெரியும். ஏன்னா மோடி அவர்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து பன்னெண்டு பதினாலு வரைக்கும் குஜராத்ல சீஃப் மினிஸ்டரா இருந்து அவர் செஞ்ச நல்ல காரியங்கள் தானே இந்தியா முழுவதும் ஒழிஞ்சிச்சு. அதுக்காக மோடியோட சொல்லி சொல்ல, பட் பெரியகுளம் பாராளுமன்ற தொகுதி உறுப்பினராக நான் செய்த அந்த பணி தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரியும், சரியா இல்லையா? அதனால ஒருவர் நல்ல மக்கள் பிரதிநிதியாக நல்ல அரசியல்வாதியாக செயல்பட்டால் பதினைந்து ஆண்டுகள் கழித்தும் மக்கள் அவர்களை வரவேற்பார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். என் சொந்த ஊரும் கிடையாது, எங்க தஞ்சாவூர்ல பிறந்தவன். பதினைஞ்சு வருஷம் கழிச்சு தான் அரசியல் ரீதியாக அங்க வர்றேன். என்ன சொந்த அண்ணன் தம்பியை நினைச்சதுனாலதான் அவங்க இன்னைக்கு என்ன இங்க அப்ப ஏறிட்டு இருக்கீங்க. நமக்கு ஜாதி உண்டா, மதம் உண்டா? எதுவும் கிடையாது. இந்த கூட்டணிங்கிறது இந்த தேர்தலுக்காக அல்ல. பாஜக என்பது நமது நிரந்தர கூட்டணியாக இருக்கும். அம்மா அவர்களுடைய தலைமையில். ஏன்னா இந்தியாவிற்கு ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய கட்சி பாஜக தான். பிரதமர் மோடி அவர்கள் தான் தொடர்ந்து அவர் நினைக்கிற வரைக்கும் பிரதமர் இருக்க போறாரு, மாற்றம் இல்லை. ஆனால் நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த கூட்டணி என்றென்றைக்கும் நிலைக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.